PALANI அருகே பொருந்தலாறு அணை பகுதியில் பத்திற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் தனியார் தோட்டத்தில் புகுந்தது. சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் PALANI அருகே உள்ள பெரியம்மாபட்டி ஊராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஏராளமான விவசாயிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். பொருந்தலாறு அணை பகுதியிலிருந்து பத்திற்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் இரவு நேரத்தில் தனியார் விவசாய தோட்டத்தில் புகுந்து மா, தென்னை, மக்காச்சோளம் பயிர்களை நாசம் செய்த சம்பவம் தோட்டத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்து விவசாயிகள் PALANI வனத்துறையினர் தகவல் தெரிவித்ததை அடுத்து வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானைகளை விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். நாசம் செய்த பயிர்களுக்கு உரிய இழப்பீடு தமிழக அரசு வழங்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காட்டு யானைகள் உலாவும் காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.